லேடிஸ் தயவு செஞ்சு எல்லாம் உள்ள போயிடணும். யாரும் குறுக்க வந்து
பக்தர்கள் அம்மை அங்காள பரமேஸ்வரியை
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. கேட்டுக்கொள்கிறோம். அம்மாவை மனதில் நினைத்துக் கொண்டு பூக்குழியில் இறங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் சக்தி அங்காளம்மா அம்மா. ஓம் சக்தி. அருள் புரிவாயே, அருள் புரிவாயே. அம்மாவின் மருந்து, அம்மாவின் மருந்து, அம்மாவின் மருந்து, வேப்பிலை கொழுந்து, வேப்பிலை.
ஓம் சக்தி, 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 ஓம் ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அப்பொழுது தீமிதி திருவிழா ஆரம்பமானது. பக்தர்கள் அமைதியாக இந்த தீமிதி திருவிழாவில் பங்கேற்று நல்ல முறையில் அன்னை அங்காள பரமேஸ்வரி அம்மனை தரிசனம் செய்து உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து பொறுமையாகவும் அமைதியாகவும் நின்று தீமிதி திருவிழா நீங்கள் உங்கள் வேண்டுகிற தயவு செய்து அமைதி. உங்களுக்கு காவல்துறை மற்றும் தீயணைப்புத்துறை இரண்டு பேரும் பக்கபலமாக நின்று உங்களுக்கு செய்கின்றார்கள். தயவு செய்து பக்தர்கள் நீங்கள் ஒருவர் பின் ஒருவராக செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். ஒருவர் பின் ஒருவராக தயவு செய்து அங்காள பரமேஸ்வரி மனதில் நினைத்துக் கொண்டு ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா என்று சொல்லிக்கொண்டு பொறுமையாக செல்ல வேண்டும்.
அனைவரும் நீங்கள் அமைதியாக நிதானத்துடன் இந்த நேர்த்திக்கடனை செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். தயவுசெய்து நிதானமாக தீ மிதிக்கும் போது ஓம் சக்தி அங்காளம்மா என்று மனதில் பிரார்த்தனை செய்து கொண்டு பொறுமையாக நடந்து செல்ல வேண்டும். வேகமாக ஓடாதீர்கள். பதட்ட நீங்கள் தீமிதி நேர்த்திக்கடன் செலுத்தும் போது அமைதியாக நடக்க வேண்டும். மனதில் அம்மாவை பிரார்த்தனை செய்து கொண்டு ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா என்று மனதில் ஒரு மனதில் ஒரு ஒரு நிலையோ
சொல்றாங்கல்ல, போங்க.
கீழெல்லாம் விழ வேண்டாம். அமைதியாக நடக்க வேண்டும். குழந்தை வைத்தவர்கள் பத்திரமாக நடந்து செல்ல வேண்டும். பக்தர்கள் ஒவ்வொரு ஒருவராக.